நான் ஒரு போட்டோ ஸ்டுடியோக்காரனா இருந்தாலும் என்ன ஒரு கைராசிக்காரன் மதிச்சு இந்த திருமண தம்பதிகளை வாழ்த்த கூட்டிட்டு வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த திருமண தம்பதிகள் கேமராவும் லென்ஸும் போலவும் நெகட்டிவும் பிரிண்டும் போலவும் ஓஹோ என்று வாழ வேண்டும். என்ன என் போட்டோ ஸ்டுடியோ பேரும் ஓஹோ, நான் செஞ்சு வைக்கிற கல்யாணங்கள்லாம் ஓஹோ.
ஓ
இந்த விதவா திருமணத்தை நான் ஆதரிக்கிறேன். பொட்டிழந்து பூவிழந்து தாரி இழந்து தவிக்கும் இந்த மங்கையை மணந்து கொண்ட மணமகனை வாழ்த்துகிறேன். ஓஹோ என்று வாழ்த்துகிறேன். என் ஸ்டுடியோ பேரும் ஓஹோ, நான் செய்து வைக்கும் காரியம் எல்லாம் ஓஹோ.
ஓ ஐயோ அண்ணா,
என்னடா அது கசாப்பு கடையில போயிட்டு வந்த நாய் மாதிரி வா, என்ன அவிட்ட கடிச்ச பண்ணி மாதிரி இருக்கு. மூஞ்சில கொத்து பரோட்டா போட்டானா? உன்னை கல்யாண வீட்டுக்கு தானே பேச அனுப்புனேன், ஏன் இப்படி கிழிஞ்சு போய் வந்து நிக்கிற?
நீங்க சொன்னா தானே பேசினேன்.
நான் சொன்ன மாதிரி பேசினா இப்படி கொதை இருக்க மாட்டானுங்களே.
கொஞ்சம் புதுமையா பேசலாம்னு நினைச்சேன்.
என்ன புதுமை?
எங்கள் ஓஹோ போட்டோ ஸ்டுடியோ முதலாளி வராத காரணத்தால் அவருக்கு பதிலாக என்னை பேச சொல்லி இங்கே அனுப்பி வைத்தார். அவர் சார்பாக மணமகள் மணமகன் வாழ்க. மணப்பெண்ணுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நாளைய விதிவசத்தால் நீங்கள் பொட்டிழந்து பூவிழந்து மாங்கல்யம் இழந்து கணவனை இழந்தால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். எங்கள் அண்ணன் மறுமணம் செய்து வைக்க தயங்க மாட்டார் என்பதை தெல்ல தெளிவாக ஆணித்தனமாக அடித்து கூறுகிறேன்.
ஏண்டா டேய், என் பொண்டாட்டிக்கா மறுகல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்ற, என்னையா சார் சொல்ற?
ஏண்டா என் புருஷன் சாவ சொல்றேன்?
அட பாவி, இப்படி பேசினா இப்படித்தான் செய்வாங்க. என் பேரைய ரிப்பேர் ஆக்கிட்டியாடா.
அண்ணா, வெந்த புள்ள வேலை பேசாதீங்க.
எது வெந்த புண்ணு, யாரு வேலு?
அதெல்லாம் பழமொழி உங்களுக்கு தெரியாது.
பழமொழி இந்த மாதிரி கிழிக்கிற மொழி, கிளிமொழி கிளிமொழி.
ஐயா ஐயோ ஐயோ, என்ன அடிச்சிட்டாங்களா?
அப்புறம் என்னாச்சு?
உங்களை அடிக்க வந்துகிட்டு இருக்காங்க.
அட பாவி, இது ஏன்டா முன்னாடியே சொல்லிட்டே? கரெக்ட் பின்னாடி ஓடி போயிரு, ஓடுறா.
தங்கச்சி, என்ன ஆச்சு உனக்கு?
நான் ஆத்துல குளிக்கும் போது ஓஹோ ஸ்டுடியோக்கார போட்டோ எடுத்துட்டானே. அந்த போட்டோ மட்டும் பத்திரிக்கையில வந்துச்சு, என் மானமே போயிடுன்னு.
யார் அவன்னு காட்டு, அவனை நான் பாத்துக்கிறேன்.
எப்படி?
இது பியூட்டி. இந்த மாதிரி பொண்ணுங்களை நீ போட்டோ எடுத்துட்டு வந்தீங்கன்னா பிரா விளம்பரத்துல இருந்து பலூன் விளம்பரம் வரைக்கும் கொடுக்கலாம். அடடே, வாங்க கறிக்கடைக்காரண்ணே, என்ன கையில கத்தியோட வந்திருக்கீங்க? கூட ஒரு ஆட்டையும் புடிச்சிட்டு வந்தீங்கன்னா வெட்டுற மாதிரி ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். எத்தனை விதமா எடுக்கணும்?
எடுக்கணும்டா, ஐம்பது வகையில் எடுக்கணும்.
என்ன கையில கரகாட்டமே ஆடுறீங்க? கர்ப்ஸ் கம் here.
உன்னை போட்டோ எடுத்தவன் யாரு?
இவன் தானே எடுத்தான்.
ஐயோ ஐயோ, இரியா
அடா பாவி, என் தங்கச்சி ஆத்துல குடிச்சுக்கிட்டு இருந்த போது போட்டோ எடுத்து விளம்பரப்படுத்தி அவ வாழ்க்கையை கெடுத்துட்டியாடா பாவி.
ஐயோ ஐயோ, இரியா, கதை போடாத, இரியா இரியா இரியா. அண்ணா அண்ணா, இவர்தான் இவர்தான் கடி சொன்னாரு.
டேய் வேணாம்டா, டேய் காட்டி கொடுத்துறாரா. ஐயோ ஐயோ,
அடே பெரிய மனுஷா, நீயாவது சொல்லக்கூடாது, இப்படி எல்லாம் போட்டோ எடுக்க கூடாதுன்னு.
என்ன விட்டுருங்க. ஐயோ அடிக்காத.
ஏய் பாவி, அஞ்சாடா.
ஐயோ ஐயோ அம்மா,
ஆ ஏய் ஆ டேய், நாளை காலையில எட்டு மணிக்குள்ள நெகட்டிவ் போட்டோ எல்லாம் எனக்கு வந்து சேரணும். இல்ல என் கறிக்கடையில ஆடு தொங்காது.
பின்ன மாடு தொங்குமா?
இல்ல உங்க ரெண்டு பேரையும் உரிச்சு தலைகளா தொங்க விட்டு உங்க ஈரல் எடுத்து அப்படியே திம்ப.
ஏன் கொஞ்சம் தள்ளி வச்சு திங்க கூடாதா? அண்ணே, அந்த ஈரல மட்டும் எனக்கு கொடுத்துருங்கண்ணே.
முடியாது, அத நான் தான் திம்பேன்.
ரொம்ப பிடிவாதக்காரனா இருக்கிறிய. நில்றா டேய், டேய் நில்றா டேய், டேய் லுங்கி அவரது கட்டிட்டு போ.